நமக்கெல்லாம் தீட்சை கொடுக்கிற புண்ணிய நாள் யாருக்கெல்லாம் தீட்சை வாங்கலையே தீட்சை வாங்கலையோன்னு தீட்சை வாங்கலையோ தீட்சு என்னன்னு தெரியுமா கெட்டது நீங்குது யாராவது கெட்டது போகணும்னா குருநாதனுடைய பார்வை கிடைக்கணும் தீட்சை வாங்கணும் தீட்சை இல்லையே மோட்சம் இல்லை இப்ப நாங்கெல்லாம் தீட்சை வாங்கினதுனாலதான் உட்கார்ந்துருக்கிறோம் தீட்சை வாங்கலா சுவாமியை போய் தொட முடியாது சுவாமியுடைய மந்திரத்தை சொல்ல முடியாது ஒரு சட்டம் தீட்சைங்கிறது ஒரு ஞானஸ்தானம் அப்ப எல்லாருக்கும் கிடைக்குமா தீட்சை நாங்க அசைவம் சாப்பிடுறோம் சினிமாவுக்கு போறோம் எங்க வாழ்க்கையே வேற வாழ்க்கை நாங்க எப்படி சுவாமி தீட்சை வாங்குறது தீட்சை வாங்கினாலும் அனுஷ்டானம் பண்ண முடியாது திருநீர் பூச முடியாது நாங்கள் சிவனையே நினைக்கிறதே கிடையாது கோயிலுக்கு வந்தாலும் நாங்க நினைக்கிறதே ஒரு நிமிஷம் தான் நீங்க எப்படி உட்கார்ந்து ஓ நம சிவாய் என்று ஜபம் பண்ண முடியும் இல்லப்பா